அன்புக்குரியவர்களே, இன்று நமது திருச்சபையானது ஒரு அருமையான ஒரு புனிதரை பற்றி சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. யார் அந்த புனிதர்? புனித அம்புரோஸ். புனித அம்புரோஸ் புனித அம்புரோஸை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அம்புரோஸ் அப்படிங்கிற நிறைய பெயர்கள் இருக்கும். ஆனால் இந்த அம்புரோஸினுடைய வாழ்க்கையிலே நடந்த சில சம்பவங்களை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு அருமையாக இந்த வழிபாட்டில் ஈடுபடுவதற்கு மிகவும் வசதியாக இருக்கும். பிரான்ஸ் நாட்டிலே உரோமை பேரரசின் பிரதிநிதியாக ஆளுநராக இருந்து பணிபுரிந்தவர் அவ்ரேலியஸ் அம்புரோஸ் என்பவர். அவருடைய மகன் மகனாக பிறந்தவர்தான் அம்புரோஸ். கிபி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதிலே இவர் பிறந்தார். இவர் சிறு வயதிலே தொட்டிலிலே கிடக்கும் பொழுது இவருடைய முகத்திலே தேனீக்கள் வந்து மொய்த்து கொண்டிருந்தனவாம். அதன் பிறகு அவருடைய தந்தை பக்கத்திலே சென்று பார்க்கும் பொழுது தேனீக்கள் ஓடிவிட்டன. அந்த தேனீக்கள் விட்டு சென்ற அந்த தேன் அவருடைய முகத்திலே இருந்தது. குழந்தை அம்புரோசனுடைய முகத்திலே இருந்தது. இதை கண்ட தந்தை, நிச்சயம் என் மகன் இனிய சொல்வன்மை மிக்கவனாக ஒரு காலத்திலே வருவான் என்பதனுடைய அடையாளம் தான் இறுதி என்று நம்பினார். தந்தையினுடைய இறப்பிற்கு பிறகு அம்புரோஸ் ஆளுநராக அவர் லிகூரியா, எமிலியா என்ற மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். நீதி வழுவாது ஆட்சி புரிகிறார். இதன் தலைமையிடமான மிலான் நகர்தான் இந்த மாநிலங்களுக்கு தலைநகர். இத்தாலியினுடைய இரண்டாவது தலைநகரம் தலைநகரமாகவும் இந்த மிலான் விளங்கியது. அந்த காலகட்டத்திலே ஆரிய பதிதம், ஆரிய தப்பறை, ஆரியூஸ் கொள்கை தலைவிரித்தாடியது. அது என்னது? ஆரிய பதிதம் எப்படி என்னது, என்ன சொன்னது? இறை தன்மையும், அதாவது தந்தையாகிய இறைவன், தந்தையாகிய இறைவன் பிதாவாகிய சர்வேசன் அவரும் அவருடைய மகன் இயேசு கிறிஸ்து, இந்த ரெண்டு பேரும் ஒரே இயல்பு கொண்டவர்கள் இல்லை, ஒரே இயல்பு கொண்டவர்கள் இல்லை, மாறாக ஒத்த இயல்பு கொண்டவர்கள் என்று இந்த ஆரியூஸ் தப்பறை கொள்கை வாதிட்டது. இதை நிறைய பேர் பின்பற்றினாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, ஒரே இயல்பு, ஒத்த இயல்பு. அப்போ ஒரே இயல்புங்கிறது வேற, ஒத்த இயல்புங்கிறது வேற. ஒத்த என்பது நம்ம ஒத்து பார்க்கிறோம், வே அதாவது நாம என்ன செய்யறோம், ஒன்றை வச்சு நம்ம இன்னொன்றோடு ஒப்பிடுகிறோம். இதை போல போல அப்படிதானே? அத அவரை போல அவர் இருக்கிறார், ஆனா அவர் இல்லை. அவர் முகச்சாயல், அவருடைய பேச்சு பேச்சு எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் ஒன் போல இருக்கிறாங்களே, ஒத்த. ஆனா ரெண்டு ஒண்ணு ஆக முடியாது.
ஆனா அப்படியா உண்மை அதுவா? தந்தையாக இறைவனும் இயேசுவும் ஒத்தவங்களா? அவரை போல இவர் செஞ்சாரா? போல இல்ல, ஒத்த இல்ல, ஒரே இயல்புடையவர்கள். தந்தையாகிய இறைவனிடமிருந்து வந்தவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய ஒரே பேரான மகன். எனவே ஒத்த அல்ல. நாம ஒப்புமைப்படுத்தி ஒரு பொருள் இன்னொரு பொருளோட, இந்த பொருள் இதை போலவே இருக்குது, அதே கலரு அதே மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்ல முடியாது. அதுதான் தந்தையாகிய இறைவன் அவருடைய ஒரே மகன் இயேசு, ரெண்டு பேரையும் தனித்து பிரித்து பார்க்க முடியாது முடியாது. அப்ப இந்த ஒரு தப்பறை கொள்கை. அப்ப அதைத்தான் விவிலியத்திலே நாம பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரை நாம் பார்க்கிறோம். தந்தை மகன் ஒரே இயல்பை பற்றி சொல்லப்படுகிறது. அதுல இருபத்தி ஆறாவது வசனம் வாசிங்க. யோவான் ஐந்து இருபத்தி ஆறு.
தந்தை தம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல
தந்தை நம் வாழ்வின் ஊற்றாக இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாக இருக்கு.
மகனும் வாழ்வின் ஊற்றாய்.
பார்த்தீங்களா? ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, ஒரே இயல்பு. அதே போல யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனம், யோவான் பதினேழு எட்டு. தந்தை என்ன இயேசுவிடம் சொன்னாரோ அதைத்தான் மக்களிடம் அவர் சொல்றார். ஆ
அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு
அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு
நான் உம்மிடமிருந்து வந்தேன் என்பதை உண்மையில்
ஆ நான் உம்மிடமிருந்து வந்தேன் என்பதை உண்மையில் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். அப்ப ஆண்டவர் இயேசு தந்தையாகி இறைவனிடமிருந்து வந்தவர், ஒத்தவர் அல்ல, ஒரே இயல்பு கொண்டவர். இருபத்தி ஒன்றாவது வசனம், இருபத்தி ஒன்று,
எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக.
எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக.
தந்தையே, நீர் என்னுள்,
ஆ நல்லா பாருங்க. தந்தையே நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும்.
நான் உம்முள்ளும்,
இதுதான் இந்த ஒரே இயல்பு. தந்தையும் அவருடைய மகன் இயேசுவும் ஒரே இயல்பு, ஒன்றானவர்கள், அவரை பிரிக்க முடியாது என்பதற்கு அருமையான உதாரணம் யோவான் நற்செய்தி பதினேழு இருபத்தி ஒன்று. வாசிங்க திரும்ப.
எல்லாரும்.
நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல எல்லோரும் ஒன்றாக இருப்பார். பார்த்தீங்களா? அப்ப இந்த வசனம், இந்த இதுவைகளெல்லாம் வச்சு என்ன யாரு நம்ம அம்புரோஸ் போராடுறார் போராடுறார். எனவே அந்த கொள்கை தவறு என்று அவர் போராடுகிறார். அப்போ ரெண்டு குரூப்பாக இருக்கிறாங்க. இந்த குரூப்பை, இந்த ஆரியூஸ் தப்பறையை பின்பற்றிய ஆயர்கள், குருக்கள், கிறிஸ்தவர்கள் கூட இருக்கிறாங்க. அதே போல அதற்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அப்போ அந்த நேரத்திலே ஆயராக இருந்தவர் இறந்து போய்விட்டார். கிபி முன்னூற்றி எழுபத்தி ஏழிலே ஆயர், மிலான் நகர் ஆயர் ஆக்செந்தியூஸ் இறந்து போய்விட்டார். அவருக்கு பிறகு வேறொரு ஆயரை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
இப்ப இந்த தப்பறை நடந்துகிட்டு இருக்குது. இந்த தப்பறை, இந்த குழப்பம், இந்த ரெண்டுமே நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல ஆளுநராக இருக்கக்கூடிய அம்புரோஸை அங்க அனுப்புறாங்க. அங்கு சட்டம் ஒழுங்கு சரி செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அனுப்புறாங்க. அப்ப அவர் இனிமையாக பேசி ரெண்டு ரெண்டு குரூப் இருக்கிறாங்க. ஆரியூஸ் மதத்தை, அந்த தப்பறையை ஆதரித்தவர்கள், அதற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள். இந்த பிரச்சனையில வந்து சுமூகமாக நல்ல இனிமையான வார்த்தைகளால் அவர் பேசுகிறார். பேசி சமரசம் செய்து வைக்கிறார். இந்த நேரத்துல அங்கிருந்து ஒரு குரல், ஒரு குழந்தையின் குரல், அம்புரோஸ் ஆயர், அம்புரோஸ் ஆயர் என்று ஒரு குழந்தையினுடைய குரல் எலி கேட்டது. உடனே இந்த கூட்டத்தில் இருந்த மக்கள் எல்லோருமே அம்புரோஸை ஆயராக தேர்ந்தெடுத்தார்கள். அம்புரோஸ் ஆளுநராக இருந்தார். அவர் திருமுழுக்கு பெறவில்லை, அவர் கிறிஸ்தவராக திருமுழுக்கு பெறவில்லை. அவர் மறுக்கிறார், ஐயோ நான் திருமுழுக்கெல்லாம் பெறல அப்படின்னு சொல்லிட்டு லியோன்சியூஸ் என்பவருடைய வீட்டிலே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிடுறார். அப்போ இதை அறிந்த பேரரசர் கிராசியன் என்பவர் அம்புரோஸை கூப்பிட்டு அவருக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுத்து ஒரே வாரத்திலே திருமுழுக்கு கொடுத்து குருவாகவும் ஆயராகவும் திருமுழுக்கு திருப்பொழிவு பெற வைக்கின்றார். எனவே ஆயராக திருமுழுக்கு பெறு பெறு பெறுகின்றார். அதன் பிறகு தனது சகோதரி மார்சலினாவுக்கு அங்க வீட்டில் உள்ள எல்லா பொறுப்புகளையும் கொடுத்து விடுகிறார். தனது சொத்தை எல்லாம் கொடுத்துட்டார். மீதி உள்ளதை ஏழைகளுக்கு அவர் வாரி பகிர்ந்தளித்து விடுத்து விட்டார். எனவே தனது குடும்பம் சார்பான எல்லா கடமையும் முடிச்சிட்டு இவர் வந்தார். ஆயராக பணியாற்றுகிறார். மெய் ஞானத்துடன் சிறப்பாக இவர் ஆயராக பணியாற்றுகிறார். ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு ஆயர்கள் இருந்த அவைக்கு அம்புரோஸ் தலைவராக இருக்கின்றார். இந்த ஆரியூஸ் தப்பறையை முறியடிக்கின்றார். அப்பொழுது அங்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சம் நடக்கிறது. அங்கு நடக்கும் பொழுது அங்க வாக்கெடுப்பு எடுக்கிறாங்க. ஆரியூஸ் மதத்தை, அந்த தப்பறையை பின்பற்றுபவர்கள்லாம் யாரு, கை தூக்குங்க, அதுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள்லாம் யாரு அப்படின்னு சொல்ல, அப்ப எதிராக இருக்கக்கூடியவர்களை ஆயர் அம்புரோஸ் பதவி இறக்கம் செய்கிறார். இன்னும் அதற்கு அடுத்து மிலான் நகரிலே இரண்டு ஆலயங்களை ஆரிய மதத்தை அந்த தப்பறையை பின்பற்றிய குழுக்களுக்கு தேவை என்பதை பேரரசு ஜஸ்டினா கேட்டார். அதற்கு அம்புரோஸ் தைரியமாக நின்று மறுத்தார். எனவே வலுக்கட்டாயமாக அம்புரோஸ் ஆயர் ப ஆளுநர் பதவியிலிருந்து அவர் வெளியேற்றப்படுகிறார். அவர் சொல்லுவார், என் உயிரை கேட்டால் நான் தர தயாராக இருக்கிறேன், ஆனால் கிறிஸ்துவின் திருச்சபையை காட்டி கொடுக்க மாட்டேன் என்று உறுதியாக அவர் கூறினார். அதே போல ஆயர் ஒருவர் சில துறவிகளுடன் சேர்ந்து யூத ஜபக்கூடத்தை இடித்து விட்டார்கள். இதை அறிய வந்த பேர பேரரசர் பெரிய தியோடோடியஸ் என்பவர் கலவரத்திலே ஈடுபட்ட ஆயர் உட்பட அனைவரையும் சேர்த்து ஜபக்கூடத்தை கட்டி கொடுக்க வேண்டும் என்றார். கோபமுற்ற அம்புரோஸ் இதை ஏற்க முடியாது, அது இறைவனுடைய திட்டம். ஏனென்றால் அங்கு புனிதம் இல்லை, மாறாக தினந்தோறும் கிறிஸ்துவுக்கு எதிராக வசைபாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அது ஜெபக்கூடம் அல்ல, அங்கு கிறிஸ்துவுக்கு எதிராக வசைபாடி கொண்டிருக்கிறார்கள். உமக்கு கீழ்ப்படிந்தால் விசுவாசத்தை மறுத்து பாவியாவாய், எனவே உமக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் மறைசாட்சி ஆவார் என்று தைரியமாக உண்மையை அவர் போதிக்கிறார். அதன் பிறகுதான் பேரரசர் மனம் மாறி மன்னிப்பு வேண்டுகிறார். அதன் பிறகு கிபி முன்னூற்றி தொண்ணூறிலே பேரரசர் முதலாம் தியோடோசியஸ் என்பவர் தெசலோனிக்காவிலே ஏழாயிரம் மக்களை கொலை செய்கின்றார். இது பெரிய குற்றம். இதை கண்டிக்கிறார் ஆயர் அம்புரோஸ். எனவே நற்கருணை பெறுவதற்கு பேரரசருக்கு தடை விதிக்கின்றார். பேரரசர் மனம் மாறி எல்லார் முன்னாலையும் பொது மன்னிப்பு கேட்கின்றார். இப்படி இந்த அம்புரோஸ்னுடைய வாழ்விலே நாம் இனிமையாக கற்றுக்கொள்வது அவருடைய தப்பறை கொள்கையை ஒழித்தார். ஆரியூஸ் என்கின்ற தப்பறை கொள்கையை தன்னுடைய இனிமையான மொழியினால், இறை வார்த்தையால், அதே போல துணிச்சல் நிறைந்த ஒரு பேச்சு, துணிச்சலாக நற்செய்தி பணி ஆற்றக்கூடிய ஒரு வரத்தை அவர் பெற்றிருந்தார். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் துணிச்சலாக அவர் நின்றார். எனவே நாமும் அன்புக்குரியவர்களே, இந்த திருவருகை காலத்தின் முதல் வாரத்திலே நாம் இருக்கிறோம். முதல் சனிக்கிழமையிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய செய்தி இரண்டே இரண்டு. ஒன்று, நாம் பாலைவனத்தால் நாடு கடத்தப்படுகிறோம். நமது வாழ்க்கையிலே துன்ப துயரங்கள், கவலை, கண்ணீர்கள் இவைகளெல்லாம் துடைத்து ஆண்டவர் நம்ம அழாமல் நமது துன்பத்துகளை எடுத்து ஒரு இன்பத்தினுடைய ஒரு ஊற்றாக, நீரோடையாக நமது வாழ்வை வளமாக மகிழ்ச்சியாக மாற்றுவார். ஏனெனில் ஆண்டவர் கனிவும் இரக்கமும் உடையவர். இரண்டாவது, நாம் குழம்பி தவிக்கும் பொழுது, ஆயிரெல்லாம் ஆடுகள் போல நாம் என்ன செய்வது என்று தவிக்கும் பொழுது, குழப்பமுற்ற நேரத்திலே ஆண்டவர் நமக்கு வழியாக ஒளியாக அவர் இருப்பார். மூன்றாவது, இந்த அம்புரோசை போல துணிச்சலுடன் ஆண்டவர் தடை வந்தாலும் நன்மையை செய்து கொண்டு செல்வோம், நற்செய்தி அறிவிப்போம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் அந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.